ரமலானுடைய மாதம் கிட்ட வந்துருச்சு. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார் ஒரு சமயத்திலே, எல்லாருக்கும் பிரபலமான ஹதீஸ், மிம்பர் படியில் ஏறுறாங்க, ஆமீன் சொன்னார்கள். திரும்ப ஏறுறாங்க, ஆமீன் சொன்னாங்க. மூன்றாவது ஆமீன் சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, வழக்கத்துக்கு மாறாக ஆமீன் சொன்னீர்கள், என்ன வித்தியாசம்? அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், மன் அத்ரக ரமதான ஃபலம் யுக்ஃபர் லா குல்து ஆமீன். என் முன்னால் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் தோன்றினார்கள். அவங்க சொன்னாங்க மூன்று விஷயத்தை ஒரு விஷயம், யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து ரமலானுடைய மாதம் கிடைத்து அதிலே அவர் அமல் செய்யவில்லையோ, தன்னுடைய பாவத்துக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடவில்லையோ, அவன் நாசமடையட்டும். பா, எப்பேற்பட்ட ஒரு சாபங்க, சாபங்க இது வேற இல்ல, சாபம் தான். நாசம்னா வேற என்ன இருக்கு, லானத்துனா வேற என்னங்க இருக்கு? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ரமலானுடைய மாதம் அடைந்து அல்லாஹ்விடத்தில் அவன் பாவ மன்னிப்பு தேடவில்லை என்று சொன்னால், மன்னிக்கப்படாவிட்டால் அவன் நாசம் அடையட்டும். ஆமீன் சொன்னவர் யார் தெரியுமா? ஆமீன் சொன்ன யார் தெரியுமாங்க? இரண்டு உலகத்தின் தலைவர் தாஜ்தாரே மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்றாங்க. எனவே அன்பானவர்களே, ரமலானுடைய மாதம் முன்னாடி அதான் முன்னாடி வந்து விட்டது. இதை எவ்வளவு முடியுமோ, வேலை இருக்கத்தாங்க செய்யும். வேலை எங்க இல்ல, சாவர வழி மௌத்து வழி வேலை இருக்கத்தான் செய்யும். அதனால் சகோதரர், ரமலான் மாதம் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று முன்னாடி வச்சுங்க, கொஞ்சம் பின்னாடி வச்சுங்க. எவ்வளவு முடியுதோ ஒரு அமல் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை சிறப்பான ரமலான்.